வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிடம் வழியாக ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம் போன்ற மக்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை பதிவு செய்து வருகிறோம். மீண்டும் மீண்டும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து நல்கியதற்கு மிக்க நன்றியும், ஆதரவு கொடுத்ததற்கு மிக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னா, திருச்சி ஸ்ரீரங்கம் திருமண தடை. யாராருக்கெல்லாம் திருமண தடை உள்ளவங்க, இந்த பதிவு யாருக்குன்னா, கல்யாணமே ஆகலை, கல்யாணத்துக்காக முயற்சி பண்றோம் கிடைக்கல, கல்யாணத்துக்காக நாங்கள் வந்து பல கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பாம்புரம், கீழ்பெரும்பள்ளம், இந்த மாதிரி நிறைய கோயில், ராகுகேது, காளகஸ்தி, இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம், ஜோதிடர்கள் சொன்ன பரிகாரங்கள்லாம் செஞ்சிட்டோம், ஹோமங்கள் செஞ்சிட்டோம், அதெல்லாம் நடக்கலை அப்படின்னா திருச்சி ஸ்ரீரங்கம் போகணும். இந்த நூத்தி எட்டு வைணவ ஸ்தலத்துல பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். என்ன ஸ்தலம்? பூலோக வைகுண்டம். நூத்தி ஆறு தான் ஜேவிக்கலாம். ரெண்டு ஸ்தலம் வந்து வந்து அது வந்து கைலாயத்துல இருக்கு. ரெண்டு ஸ்தலம் நம்மளால சேவிக்க முடியாது. நூத்தி ஆறு ஸ்தலம் வந்து இங்க ஜேவிச்சு பெருமாளை தரிசனம் பண்ணலாம் பூலோகத்துல. இது வந்து காவேரி கொள்ளிடம் ஆற்றுக்கு நடுப்புற இந்த ஸ்தலம் வந்து நாலு பக்கமும் நீர்நிலைகளால சூழ்ந்த இடம் திருச்சி. இது வந்து பூலோக வைகுண்டம் பேரு. முதலாவது ஸ்தலம் ரங்கநாதர்னு பேரு, அரங்கநாதர்னு பேரு. அது வந்து ஆண்டாள் நாச்சியார், கோலவள்ளி நாச்சியார், அது மாதிரி வந்து மூணு தாயார், அதாவது மூணு அம்பாள், மூணு பெருமாள். இது வந்து மூணு பெருமாளாக காட்சி கொடுக்கிய வந்து ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம். ரெண்டாவது, ஒருத்தருக்கு கல்யாணம்னா என்ன சார்? அவங்களுக்கு கட்டில் மெத்தை, அதாவது வந்து சயனம். கல்யாணம் பண்ணது எதுக்கு? குழந்தை பெத்துக்க. அந்த கல்யாணங்கிறது சயனம்ங்கிறது கட்டில் மெத்தை. சயன சுகம் ஒருத்தருக்கு வேணும்னா இந்த சயன சுகத்துல இருக்கிற பெருமாளை போய் நீங்க பார்த்துட்டு வரணும். சயன சுகத்துல நிறைய இடத்துல இருக்கு பெருமாள். கும்பகோணம் சக்கரபாணி கோயில்லையும் சரங்க சயன கோலத்துல தான். பரிமளவள்ளி தாயார் அப்படின்னு சொல்ல மாயவரம் பக்கத்துலேயும் மயிலாடுதுறையிலையும் இந்த கோயில் இருக்கு. அது மாதிரி நிறைய சயன கோலத்துல உள்ள படுத்திருக்க ஸ்தலத்துல நிறைய இருக்கு ஆலயங்கள். இந்த நீங்க ஸ்தலத்துல போய் நீங்க பார்த்துட்டு வரணுங்கிறது ஸ்ரீரங்கத்துல வந்து பார்த்துட்டு வரணும் முக்கியமான ஸ்தலம். எந்த கோவில் சந்திச்சாலும் கடைசியா ரெங்கனை வந்து சேவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. நூத்தி ஆறு திவ்ய ஸ்தலங்களையும் சேவிச்சாலும் கடைசியா பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெங்கனை வந்து சேவியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இந்த கோயில் வந்து மிகப்பெரிய கோயில். இந்த கோயிலோட ஹிஸ்டரியை சொல் வரலாறை சொல்லி மாளாது. ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்டது.
ஒவ்வொரு ராஜகோபுரமும் எழுபத்தி ரெண்டு மீட்டர் உயரம். எழுபத்தி ரெண்டு மீட்டர்னா நம்ம உடம்புல நாடி நரம்பு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கு. அந்த எழுபத்தி ரெண்டு மீட்டர் உயரம் உள்ளது. அதே மாதிரி வந்து இந்த கோயில் வந்து எழுபத்தி ரெண்டு ராஜகோபுரத்தினுடைய அளவு வந்து எழுபத்தி ரெண்டு மீட்டர். அதுமாதிரி ராஜகோபுரத்தோட உயரம் வந்து இருநூத்தி முப்பத்தாறு அடி. அதுமாதிரி இந்த ஆழ்வார்கள் பாசுரம் பாடியது வந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்கள். உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் தமிழ் எழுத்து தான் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. இந்த மாதிரி இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்கள் வந்து இதுல பாடியிருக்காங்க. திருவரங்கம் அப்படின்னு பேரு. பெருமாள் வந்து சயன கோலத்துல காலை நீட்டி, அதாவது வந்து நாகத்துல அஞ்சு தலை நாகத்துல படுத்திருப்பாரு. இயற்கையா சுயம்புவா உருவான இடம் ஸ்ரீரங்கத்துல, சுயம்புவா எழுந்த இடம். இந்த கோயிலுக்கு நாலு புறமும் உறையூர் பெருமாள் கோயில், உறையூர் வெக்காளி அம்மன், ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல உச்சி பிள்ளையார் கோயில் மலைக்கோட்டை, அது பக்கத்துல திருச்சி ஜம்புகேஸ்வரர் திருவானைக்கோவில் ஜம்புகேஸ்வரர் கோயில். இன்னும் இந்த கோயிலை சுற்றி ஏகப்பட்ட எண்ணற்ற ஆலயங்கள். இந்த அது மாதிரி வந்து உத்தமர் கோயில்னு பேரு. அது மாதிரி திருச்சி ஸ்ரீரங்கத்துல காட்டழகர் சிங்கப்பெருமாள்னு இருக்கு அந்த கோயில். இந்த மாதிரி நிறைய இருக்கு. பொதுவா ஏன் இந்த கோயிலை கல்யாணத்துக்கு போக சொல்றோம் ஸ்பெசிஃபிக்கானா, இந்த பெருமாள் சயன கோலத்துல பள்ளி கொண்டு படுத்திருக்காரு. என்னைக்கும் சயன கோலத்துல உள்ள பெருமாளை போய் நீங்க ஜெயிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ கண்டிப்பா இந்த சுக்கிரனுடைய ஸ்தலம் வந்து பெருமாளுடைய ஸ்தலம். யாராருக்கெல்லாம் ஜாதகத்துல சுக்கிரன் நீசமா இருக்கு, யாரெல்லாம் ரிஷபராசி துலா ராசி, யாரெல்லாம் மீன ராசி தனுசு ராசி இவங்கெல்லாம் இருக்காங்களோ, ரெண்டாவது யாரெல்லாம் சுக்கிர தசை நடக்குது, சுக்கிர தசை நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு திருமணமே ஆகல சார், ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறு திருமணம் வேணும்னு நினைக்கிறவங்களும் கடைசியா எங்கே சேவிச்சாலும் கடைசியா ரெங்கனை வந்து சேவிங்கள். பூலோக வைகுண்டன்னு பேரு. ஏழு மதில் சுவர்கள், ஏழு பிரகாரங்கள் இருக்கு. அதல விதல சுதல ஏழு லோகங்கள் இருக்க மாதிரி ஏழு ஏழு பிரகாரம் உள்ள கோயில். ஏழு ஏழு லோகத்திலையும் என்ன பாவ புண்ணியங்கள் செஞ்சோமோ அந்த பாவ விமோசனங்கள்லாம் நீங்கக்கூடிய கோயில் அந்த கோயில். ரெண்டாவது வந்து தர்ம வர்ம சோழன்னு இந்த சோழ மன்னன் இந்த கோயிலை கட்டினாரு. ஒரு இது வந்து பூலோக வைகுண்டனால ஒரு காலத்துல காவேரி மணல்களால் இந்த கோயில் புதஞ்சி மறுபடியும் வந்தப்ப ஒரு கிளி கனவுல வந்து இந்த கோயிலை வந்து பதிவு சொன்னால கிளி சோழன்னு பேரு. இந்த கட்டின சோழ மன்னனுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கிளி சோழன்னு பேரு. இன்னமும் நீங்க அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா நாலு பக்கமும் மூணு பக்கமும் வந்து கல்லால இருக்கும், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மணலால இருக்கும். நீங்க வேணா போய் பாருங்க அந்த கோயில்ல. இந்த கோயில்ல நீங்க வலப்பிரகாரம் வரப்ப கிழக்கு பார்த்த டைரக்ஷன்ல மணல்ல தான் இருக்கும். அந்த கோயிலுக்கு ஆப்போசிட் கிழக்கு பார்த்த டைரக்ஷன்ல பாத்தீங்கன்னா வெள்ளை பெயிண்ட் மட்டும் அடிச்சிருப்பாங்க. இன்னும் நிறைய இருக்கு. அந்த வெள்ளை பெயிண்ட் அடிச்சதுக்கு ஒரு கதை இருக்கு. அதுக்கு பேரு வெள்ளை யானைன்னு பேரு.
இந்த கோயிலை தாக்கி நகைகளையும் அரங்கநாதர்கிட்ட உள்ள நகையையும் பொன்னையும் பொருளையும் திருடுறதுக்கு வந்திருக்காங்க சில அரக்கர்கள். அதை ஒரு ஒத்த பெண்மணி வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு, ஒத்த பெண்மணி வெள்ளையானைன்னு பேரு, ஒத்த பெண்மணி அந்த திருடர்களை அரக்கர்களை தடுத்து நிறுத்தி போர் புரிஞ்சதுனால எல்லா கோயிலுக்கும் கலர் பெயிண்ட் அடிப்பாங்க. அந்த ஒரு கோபுரத்துக்கு மட்டும் வெள்ளையானை விரட்டி அடிச்சதுனால அந்த வெள்ளை திருச்சி ஸ்ரீரங்கத்துல பாருங்க, ஒரு கோபுரம் மட்டும் வெள்ளை பெயிண்ட் தான் அடிச்சிருப்பாங்க. அந்த கிழக்கு வாசல்ல, அந்த கிழக்கு வாசல்ல கீழே பார்த்தீங்கன்னா ஆத்து மணல் தான் கொட்டியிருப்பாங்க. ஏன்னா மணல்ல புதைஞ்சி கிளிங்கிற மூலியமா கனவுல சொல்லி கிளி கிளி ரூபத்துல கிளி வந்து சொன்னதுனால கிளி சோழன்னு பேரு. சோழ மன்னனுக்கு பேரு கிளி சோழன்னு ஒரு பேரு உண்டுங்கிற. இப்படி இருந்த ஊரு இந்த ஸ்ரீரங்கம் கோயில் வந்து இன்னும் எண்ணற்ற இன்னும் எண்ணற்ற எண்ணற்ற கோயிலுக்கு வந்து விசேஷமான கோயில். திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போய், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு போகலாம், திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு போகலாம், புரட்டாசி மாசம் சனிக்கிழமை வர அன்னைக்கு நீங்க போகலாம், நாலு சனிக்கிழமையும் போகலாம், இல்ல மாதம் மாதம் சனிக்கிழமை வரவங்களும் போகலாம். இந்த மாதிரி திருமணம் ஆகலைன்னு சொல்றவங்க கண்டிப்பா போகலாம். போகும்போது தாமரை பூ வாங்கி கொண்டு, கண்டிப்பாக தாமரை பூ வாங்கி கொண்டு, ரெண்டாவது வாசனை பூவான ஜாதி மல்லி, மல்லி, முல்லை இந்த மாதிரி வாசனை பூ வாங்கி கொண்டு, பட்டு துண்டு இரண்டு துண்டு வாங்கி கொண்டு பெருமாள் காடியில வச்சு ஒரு துண்டை நீங்க வாங்கிட்டு கையில எடுத்துட்டு வந்து நீங்க படுக்கும்போது பில்லோவில், அதாவது நீங்க தலவாணியிலையோ இல்லை பெட்லேயோ இல்லை உங்க பில்லோவிலையோ அந்த பட்டு துண்டை சுருட்டி அதாவது மடிச்சு வச்சு நீங்க படுத்தீங்கன்னா முப்பது நாள்ல இருந்து அறுபது நாளுக்குள்ள உங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடந்தே தீரும். இந்த கோயில் காலை வையி நான் உனக்கு திருமணத்தை ஏற்படுத்தி தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலம் வந்து பெருமாளுடைய வைணவ ஸ்தலத்துல திருச்சி ஸ்ரீரங்கம் முதன்மையான ஸ்தலம், சுக்கரனுடைய ஸ்தலம். யாருக்கெல்லாம் சுக்கிரன் உச்சமா இருக்கு, நீசமா இருக்கு, சுக்கிரன் பகையா இருக்கு, சுக்கிரன் பகைக்கிறவங்களோட சேர்ந்துருக்கு, இல்ல சுக்கிரன் மூணு ஆறு எட்டுல பறஞ்சிருக்கு மறைஞ்சிருக்கு, இந்த மாதிரிலாம் ஜாதகத்துல உள்ளவங்க கண்டிப்பா அந்த கோயில்ல போய் வழிபாடு பண்ணணும். திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு போறது நல்லது, சனிக்கிழமை அன்னைக்கு போறது நல்லது. அது மாதிரி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க, இப்பதான் முடிஞ்சுது. ஆவணி மாசம் ஒன்னாம் தேதி, மாசி மாசம் ஒன்னாம் தேதி, அது மாதிரி வைகாசி மாசம் ஒன்னாம் தேதி, கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி, இந்த மாதிரி இந்த நாலு மாதமும் ஒரு வருஷத்துல விஷ்ணுபதி புண்ணிய காலம். அந்த நாள்ல போனா ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மிகப்பெரிய கோயில்கள்லாம் நீங்க போறப்ப குறைஞ்சது ஃபோர் ஹவர்ஸ் நீங்க சாமி கும்பிட்டுட்டு வரணும். போன உடனே அரை மணி நேரத்துல சாமி கும்பிட்டுட்டு வரக்கூடாது. ஒவ்வொரு உடம்பு ஒவ்வொரு இடமா கிழக்கு வாசல்ல நின்று இங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க, இதனுடைய மகிமை என்ன, தெற்கு வாசல்ல நின்று, வடக்கு வாசல்ல நின்று, மேற்கு வாசல்ல நின்று, எல்லா இடத்துலையும் நின்று நீங்க தாயாரை ஜெயிச்சுட்டு, பெருமாளை ஜெயிச்சுட்டு, ரெங்கனை சேவிச்சுட்டு, அது மாதிரி கோலவெள்ளி ராமரை ஜாமிச்சுட்டு, ராமரை கோதண்ட ராமரை ஜெயிச்சுட்டு, இது மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது வந்து சிறப்பான விஷயம்.
மெயினா கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பா போறப்ப வேஷ்டி, பட்டு வேஷ்டி பட்டு துண்டு வாங்கி கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு ஒரு வேஷ்டியை கொண்டாந்து ஒரு துண்டை கொண்டாந்து உங்க பில்லோட சுத்தி வச்சுக்கணும். போகும்போது வாசனை பூ, கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு முதல்ல இரவு அன்னைக்கு வாசனை பூ தானே போடுவாங்க. அந்த மாதிரி பெருமாளுக்கு வாசனை பூ வாங்கிட்டு போகணும். நம்ம கல்யாணம் தாலி கட்டுறப்ப பட்டு வேஷ்டி பட்டு புடவை தானே கட்டிட்டு தாலி கட்டுறோம். அதனால பட்டு துண்டு வாங்கிட்டு போங்கிற. பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி ரெண்டு துண்டு வாங்கி கொடுத்து ஒரு துண்டை பெருமாள் காலடியில் வச்சிருங்க. ஒரு துண்டை நீங்க வாங்கிட்டு வந்து உங்க படுக்கும் போது பிள்ளைகளை படுத்து நீங்க தூங்கும் போது டெய்லி படுத்து தூங்கிட்டு மறுபடியும் அந்த துணியை மடிச்சு வச்சிருங்கிற. முப்பது நாள்ல இருந்து ஒரு மண்டலம், நாற்பத்தெட்டு நாள்ல இருந்து அறுபது நாள்ல உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிரும். ஸோ திருமணம் நடக்காதவங்க, நாங்க ரொம்ப கோயிலுக்கு அலைஞ்சு பார்த்துட்டோம் சார், ரொம்ப பரிகாரம் பண்ணி பார்த்துட்டோம், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம்னா திருமணம் நடக்கலவங்க கடைசியா ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்லை திருவோண நட்சத்திரமோ அல்லது சனிக்கிழமையோ அல்லது அவங்க ஜென்ம நட்சத்திர நாள்லயோ போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கைகூடும். இது சத்தியமான வாக்கு. எத்தனையோ பேர் அமிச்சு கல்யாணம் நடந்திருக்கு திருச்சி ஸ்ரீரங்கத்துல. ஸோ நீங்க போய் ஒரு ஹாப்பிக்காக ஜோசியர் சொன்னார்னு போகக்கூடாது. நாலு மணி நேரம் காலையில எட்டு மணிக்கு நீங்க உள்ள நுழைஞ்சீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் வரணும். எல்லா கோயிலையும் பொறுமையா பார்த்து எல்லாத்தையும் சாமி தரிசனம் பண்ணி ரிலாக்ஸா. அங்க ராமானுஜர் சமாதி இருக்கு, சன்னதி இருக்கு, இன்னமும் ஜீவ இன்னும் உயிரோட இருக்காரு ஜீவ சமாதி. அங்க போனீங்கன்னா அங்கெல்லாம் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு வரணும். ராமானுஜர் ஜீவ சமாதி சன்னதியை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் அங்க போய் பேசலாம் கூடாது, சைலண்டா அமைதியா தியானம் பண்ணிட்டு வரணும் நீங்க. அப்பதான் உங்க கர்மா அங்கேருந்து ரிலீஃப் ஆகுங்கிறேன். ஸோ கண்டிப்பா திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வழிபட்டு திருமணத்துக்காக காத்திட்டு இருக்கிற ஆண்களோ பெண்களோ இந்த கோயிலில் வழிபட்டு வந்தீங்கன்னா ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள்ல இருந்து அறுபது நாளுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் முடிந்து விடும் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுக்கு திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பா போகணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி சார், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.